Welcome.
Great.
Thank you.
குழந்தை பாக்கியம் பெற வழி தரும் வழித்துணை பாபா. எத்தனையோ காரணங்கள், எத்தனையோ காரணங்கள் குழந்தை இல்லாமல் தவிக்கிற தம்பதிகள் ஏராளம். ஓ, நமக்குள்ளே ஒரு குறை இருக்கோ, ஒருவேளை அவருக்கு குறை இருக்கோ, அது மறைக்கிறாங்களோ அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைக்க அந்த குறையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு அதுவே ஒரு ஆராய்ச்சியாக போயிடும். இதில் ஒருத்தருக்கு உண்மையிலேயே குறை இருக்குன்னு வச்சிங்களேன், இதில் உண்மையிலே ஒருத்தருக்கு குறை இருந்துருதுன்னு வச்சுங்க, ஆணுக்கு குறைன்னா பெண் வீட்டாரும், ஒருவேளை பெண்ணுக்கு குறை இருந்துட்டாக்க ஆண் வீட்டாரும் பண்ணுற அலப்பறை இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ, அது சொல்லி முடியவே முடியாது. வேதனைப்படுறவங்க என்னமோ அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் தான். அவங்க நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சா கூட யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்க அதை விடுறதே இல்லை. ஆளாளுக்கு ஒவ்வொரு வைத்தியம். பெற்றவங்க அந்த பக்கம் இருப்பாங்க, மற்றவங்க நம்மளை என்னமோ பாவமாக பரிதாபமாக பார்க்குற பார்வை இருக்குதே, அது கொடுமையிலும் கொடுமைங்க. பரிகாரம் பரிகாரம், இந்த பரிகாரம் நீளும் பாருங்க, நீளும் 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 நீந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கெல்லாம் இப்போ கர்ப்ப ரட்சாம்பிகையா வழி கிடைக்காதவங்களுக்கு, விழி பிதுங்கி நிற்கிறவங்களுக்கு வழி கொடுத்து விழி திறந்து மழல செல்வத்தை அள்ளி அள்ளி வழங்குகின்ற வழித்துணை பாபாவாக இருக்கிறவர் தான் நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா ஆகும். இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் ஸ்ரீமதி வரலட்சுமி சாய்ராம் கையினால எலுமிச்சங்கனியை சாயப்பாவுடைய திருவடியில வச்சு அவங்க நம்மளுக்காக வேண்டிக்கிட்டு கனி கொடுத்தாங்கன்னா அப்ப அங்க பாபாவே நமக்கு குழந்தைய கொடுத்துட்டாருன்னு நம்ம நம்பலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி மிகுந்த ஒரு குழந்தைக்கான ஒரு பரிகார ஸ்தலமா இது இருக்குது. போன வாரம் இதே மாதிரி இந்த லைன்ல இருந்து வேண்டிக்கிட்டு கனியை வாங்கி சாப்பிட்டு 20 வருஷம் குழந்தை இல்லாத அந்த தம்பதிகளுக்கு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுக்கிற பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி இங்கே வேண்டிக்கிட்டு கருவுற்ற அந்த பெண்மணிகளுக்கு இந்த பிரார்த்தனை கோபுரத்தின் சார்பிலேயே வளைகாப்பு வைபவம் அந்த வந்திருக்கிற பக்தர்களே அதை நடத்தி வச்சு அந்த நிகழ்ச்சியை சந்தோஷமாக கொண்டாடுகிற அந்த ஒரு வைபவம் இங்கே நடக்குது. இதுக்காக எந்த கட்டணமும் இது வாங்குறதில்ல. குழந்தை வரம் கொடுக்கறதுக்காகவே குழந்தை பாபாவாக உட்கார்ந்துள்ள பாபா தான் நம்ம வழித்துணை சாயப்பா. எந்த தெய்வம், எந்த வைத்தியம், எந்த பரிகாரம் கைவிட்டாலும், எங்கே போனாலும் வழி இல்லைன்னாலும் நம்ம வழித்துணை பாபா இருக்கவே இருக்கார். இன்னும் இந்த எலுமிச்சங்கனியை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக வெளிநாட்டு பக்தர்களுக்கெல்லாம் கனி கெடாம பழுது ஆகாம பார்சல்ல அனுப்புறதுக்கு பதிலாக சாயப்பாவோட உதியில இங்கு வேண்டிய அந்த கனிகளை பிழிஞ்சி சாறை இங்கேயே பிழிஞ்சி அந்த உதியில கலந்து காய வச்சு அந்த உதியை அனுப்பி சாப்பிட்ட எந்த நாட்டவரும் சந்தான பாக்கியம் பெறுறாங்க. அது இதை பார்க்கிற, இதை கேட்கிற இந்த குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கும் கூட இது சாத்தியம். கண்டிப்பாக இதை நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கும் அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குன்ற நம்பிக்கையில் நம்ம இந்த சேவையை செய்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக வாங்க, இது வந்து சாத்தியம், கண்டிப்பாக சாத்தியம். சாயப்பானுடைய அந்த சாநித்தியம் இது சத்தியம்.
Welcome.
Great.